நடிகர் விஜயகுமாரின் பேத்தி தியா தன்னுடைய நீண்ட நாள் காதலரான திலான் என்பவரை கடந்த பிப்ரவரி மாதம் தான் கரம் பிடிச்சாருங்க. இவங்க திருமணம் சென்னை மகாபலிபுரத்தில் உள்ள ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல ரொம்பவே பிரம்மாண்டமா நடைபெற்றுச்சு. இதுல ஏராளமான திரை பிரபலங்களும் பங்கேற்று தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சாங்க. இப்போ திருமணத்திற்கு பிறகு தன்னுடைய கணவருடன் லண்டன் சென்று விட்ட தியாவுக்கு அங்கு இங்கிலீஷ் ஸ்டைல்ல ஒரு சூப்பரான வெட்டிங் பார்ட்டியை நடத்திருக்காங்க. திலன் ஃபேமிலி ரொம்ப வருஷமா லண்டன்ல இருக்கிறதுனால அங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், கொலீக்ஸ்னு எல்லாரையும் இன்வைட் பண்ணி ரொம்ப ஸ்டைலா இந்த பார்ட்டியை ஆட்டம் பாட்டத்தோட கொண்டாடி இருக்காங்க. இதுல Arun vijay, விஜயகுமார்னு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அவங்களும் அங்க லண்டன்ல கோட் சூட் இருக்க போட்டோஸையும் தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்துல பகிர்ந்திருந்தாங்க. அவங்க வெட்டிங் பார்ட்டி வீடியோ தான் இப்ப சோஷியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. தியா லண்டன்ல டாக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது தான் இந்த காதல் கலாட்டா அரங்கேறி இருக்கு. தியா இதுவரை சினிமா பக்கம் வரல என்றாலும் அவங்க போடுற போட்டோஸ் எல்லாமே ஹீரோயினுக்கே டஃப் கொடுக்கும் அளவு தான் இருக்குன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் தன்னுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருப்பாங்க.